அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே மந்தை ஒரே மேய்ப்பனும் ஆகும். இயேசு பெருமான் இந்த உலகத்திலே இருந்த காலத்திலே தன்னை ஒரு மேய்ப்பனாக உருவகப்படுத்தி தன்னுடைய மாணாக்கருக்கு மற்றவர்களுக்கு அவர் போதித்து வந்த செய்திகளை நாம் யோவான் நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். அந்த அதிகாரத்திலே பதினாறாவது திருவசனத்திலே, இந்த தொழுவத்தில் உள்ளவை அல்லாமல் என்னுடைய ஆடுகள் வேறே தொழுவத்திலும் இருக்கின்றன, அவற்றையும் நான் கொண்டு வர வேண்டும், அவை என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். இந்த திருவசனத்தை நீங்கள் வாசித்திருக்கின்றீர்களா? ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். நிறைய நேரத்தில் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், கிறிஸ்தவ திருச்சபைகளிலே மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு அவருடைய ஆடுகள், அவரை பின்பற்றுகின்ற ஆடுகள் இருக்கின்றன என்பதாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். இயேசு பெருமான் சொல்லுகின்றார், அது அப்படி அல்ல, வேறு தொழுவங்களில் என்னுடைய ஆடுகள் இருக்கின்றன, என்னுடைய சத்தத்தை அவை அறிந்திருக்கின்றன, அவற்றை நான் இந்த தொழுவத்திற்குள்ளாக கொண்டு வர வேண்டும். இதனுடைய நுட்பமான அந்த செய்தியை, அந்த கருத்தினை எத்தனை பேர் நீங்கள் புரிந்திருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. என்னுடைய இந்த பதிவினை காணொளியின் மூலமாக அல்லது வலை ஒளியின் மூலமாக நான் இதுவரை அறிவித்து வந்திருக்கின்ற, பதிவேற்றம் செய்திருக்கின்ற இந்த பகுதிகளை எல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டு வந்திருப்பீர்களே ஆனால், இந்த திருவசனத்தை நோக்கி அவை உங்களுக்காக தயாரிக்கப்பட்டவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் புரிந்திருப்பீர்கள். ஆனாலும் கூட ஏன் இந்த பதிவுகள் உங்களுக்கு சொல்லப்படுகின்றன? இயேசு பெருமான் இந்த உலகத்திற்குள்ளாக வருகின்ற காலங்கள் மிகவும் நெருங்கிவிட்டன. இதை குறித்து ஏராளமான ஊழியக்காரர்கள் தங்களுடைய செய்திகளிலே தொடர்ந்து செய்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். உலகத்திலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள், அரசியல் மாற்றங்கள், இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், இவை எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற போது இறைவன் இந்த உலகத்தை மறுபடியுமாக சந்திக்க போகின்ற ஒரு காலம் மிகவும் நெருங்கிவிட்டதாக நாம் அறிந்து கொண்டு வருகின்றோம். அப்படியானால் இந்த உலகத்தை விட்டு கடவுள் விண் உலகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற போது கடைசியாக அவர் சொன்ன ஒரு பெரிய திருக்கட்டளை, நீங்கள் உலகமெங்கும் போய் நற்செய்தியை அறிவியுங்கள், எல்லா மக்களுக்கும் நீங்கள் அறிவிக்க அறிவிக்க வேண்டும்.
இதுதான் இறுதி கட்டளை. அந்த கட்டளை இன்றைக்கு திருச்சபையினரால் சரியாக பின்பற்றப்படுகின்றதா? இது ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்பாக நான் வைக்கின்றேன். திருச்சபையிலே ஏராளமான ஆடுகள் இருக்கின்றன. அவருடைய சத்தத்தை கேட்டுத்தான் இந்த திருச்சபைக்குள்ளாக இன்றைக்கு ஆடுகளாக நற்செய்தியை அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்களாக நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. ஆனா இன்னும் உலகத்தை நீங்கள் பாருங்கள், சிறப்பாக இந்திய நாட்டை நீங்கள் பார்க்கின்ற போது தோமையர் இந்த நாட்டிற்கு முதலாவது நூற்றாண்டிலே, என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய ஆய்வின்படி கிபி முப்பத்தி இரண்டிலே அவர் வடபுலத்திற்கு தட்சசீலத்திற்கு வந்து இயேசு பெருமானினுடைய நற்செய்தியை அவர் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டு வந்திருக்கின்றார். அந்த தட்சசீலத்தினுடைய மன்னன் கொண்டபோரஸ் என்பவன் இயேசு பெருமானை ஏற்றுக்கொண்டதான செய்திகள் இருக்கின்றன. அவர் அங்கே பணியாற்றிய இடத்திலே இன்றைக்கு வந்து ஒரு சிலுவை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கும் பாகிஸ்தானிலே உள்ள பேராலயத்திலே அது வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு டாக்ஸிலா கிராஸ் என்பதாக சொல்லுவார்கள். ஆகையினால தோமையர் இங்கே வந்து ஆற்றிய பணியினை தள்ளிவிடவே முடியாது. அது வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி. அதன் பிறகு ஐம்பத்தி இரண்டிலே அவர் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். சேர நாட்டிலே கொடுங்கல்லூரிலே வந்து அவர் நற்செய்தியை அறிவித்திருக்கிறார். கிபி அறுபத்தி மூன்றிலே திருவிதாங்கோடு என்கின்ற இடத்திலே ஒரு பெரிய பேராலய ஒரு பெரிய ஆலயத்தை கட்டியிருக்கிறார். பெரிய ஆலயம் என்று கூட சொல்ல முடியாது, ஒரு சிற்றாலயம். இன்றைக்கும் அது இருக்கிறது. நான் பல முறை அந்த இடத்திற்கு சென்றிருக்கிறேன். இந்திய நாட்டிலே கடவுளை வழிபட வேண்டும் என்பதற்காக கட்டப்பட்ட முதலாவது ஆலயம். கோவில் வழிபாடு என்பதை இந்த இந்திய நாட்டிற்கு கொடுத்தது கிறிஸ்தவம். திருவிதாங்கோட்டிலே உள்ள அந்த ஆலயம், அதை அதை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற போது, the ancient existing church structure in the world, இந்த உலகத்திலேயே ஆலயத்தினுடைய கட்டுமான அமைப்பாக கட்டப்பட்ட முதலாவது ஆலயம், ஆலய அமைப்பு என்பதாக அதை பற்றி அறிஞர்கள் குறிப்பிட்டு சொல்லுவதை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நற்செய்தி அவர் அறிவித்தார். அவருடைய நற்செய்தியினுடைய பலன், அதனுடைய விளைவு என்ன? இந்த பதிவுகள் முழுவதையும் தொடர்ந்து நான் செய்து கொண்டே வருகிறேனே, அதற்கு முக்கியமான காரணம் என்னுடைய புலமையையோ என்னுடைய அறிவையோ உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இயேசு பெருமானினுடைய நற்செய்தி இந்த இந்தியா முழுவதிலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அது விதைக்கப்பட்டிருக்கிறது, அது வளர்ந்து பெருகி வருகிறதை வெளியிலே கொண்டு வர விடாமல் பிசாசானவன் பல்வேறு விதமான தந்திரங்களின் மூலமாக அவற்றை மூடி போட்டிருக்கிறான். அவை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக இந்த ஆய்விலே ஏறத்தாழ நான் நாற்பத்தைந்து ஐம்பது ஆண்டுகளாக நான் இதில் ஈடுபட்டிருக்கிறேன்.
பக்கத்தில் இருக்கின்ற மலேசிய நாடு, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் கடவுள் என்னை அழைத்து கொண்டு போய் சென்றிருக்கிறார். என்னோடு பல அறிஞர் பெருமக்களை அழைத்து கொண்டு போய் சென்றிருக்கின்றார். உங்களுக்கு பதிவிடுகின்ற இந்த நிகழ்வுகள் எல்லாமே, இந்த பதிவுகள் எல்லாமே ஆராய்ச்சியினுடைய அடிப்படையிலே கொண்டு வரப்பட்டவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நற்செய்தி இன்றைக்கு திருச்சபை முழுமையாக அது செய்கின்றது என்பதை ஒரு கேள்வியாக வைத்தால் அதற்கு என்ன பதில் என்பது நீங்கள் தான் அதை அறிந்து சொல்ல வேண்டும். ஆகையினால இந்த பதிவுகளை எல்லாம் அப்படி ஏதோ எத்தனையோ வலை ஒளியிலே செய்திகள் வருகின்றன, அது போன்ற ஒரு செய்தியை இவரும் அறிவிக்கின்றார் அப்படி என்று நீங்கள் தயவு செய்து பார்க்க வேண்டாம். எபேசியருக்கு எழுதுகின்ற திருமுகத்துல முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது திருவசனத்துல பவுலடிகள் சொல்லுகின்றார், காலங்கள் நிறைவேறும் நிறைவேறும் நியமத்தின்படி வானலோகத்திலும் பூமியில் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் கிறிஸ்துவுக்குள்ளாக கூட்டி இணைக்கப்பட வேண்டும் என்கின்ற ரகசியத்தை அவர் எங்களுக்கு அறிவித்தார். இந்த திருவசனத்தை நீங்க திருப்பி வாசித்து பாருங்க. உலகத்தில் உள்ளவை வானலோகமாக இருக்கட்டும், பூலோக பூமியாக இருக்கட்டும், எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளாக கூட்டி இணைக்கப்பட வேண்டும். இயேசு பெருமானினுடைய நாமமே அல்லாமல் இந்த உலகத்திலே மீட்கப்படுவதற்கு வேறு ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இதுதான் திரு திருமறையிலே சொல்லப்படுகின்ற சத்தியம். அதே இதுல எபேசியர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது ஒரு திருவசனம், ரொம்ப அருமையான ஒரு பகுதி. அதை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட வேண்டும் என்பதாக விரும்புகின்றேன். அதுல ரொம்ப அழகான ஒரு பகுதி அதிலே அவர் சொல்லுகின்றார். எபேசியர் மூன்று மூன்றுல, புற இனத்தார் நற்செய்தியினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே உடலுக்கு உரியவர்களாய், அதுல பழைய திருப்புதல்ல சரீரத்திற்கு, ஒரே சரீரத்திற்கு உள் ஆனவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாயிருக்கிறார்கள். இந்த ரகசியத்தை கடவுள் எனக்கு அறிவித்திருக்கிறார் என்று பவுலடிகள் எழுதுகிறார். அப்போ இந்திய நாட்டிலே உள்ளவர்கள் எல்லாரும் இயேசு பெருமானினுடைய நற்செய்தியினுடைய மீட்பினுடைய செய்தியை, அவருடைய ராஜ்யத்தின் நற்செய்தியை, அதாவது இறை அரசினுடைய அந்த நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் இயேசு பெருமானை ஏற்றுக்கொண்ட மாணாக்கர்களுக்கு சொல்லப்படுகின்ற செய்தி. இதை எத்தனை பேர் நாம செய்து வந்திருக்கிறோம்? எத்தனை இடங்கள்ல இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் போய் சொல்லி இருக்கின்றோம்? ஆகையினால இவைகளை எல்லாம் நீங்கள் கூர்ந்து பார்க்கின்ற போது இந்திய நாட்டில் தோமையர் விதைத்த விதையினுடைய விளைவாக பெரிய அளவிலே பெரிய மாற்றங்கள் இருக்கின்றன. அது வந்து சாதாரணமான கண்களுக்கு அது புலப்படாது.
அதற்காகத்தான் ஆய்வு செய்கின்ற என்னை போன்ற சாதாரணமானவர்களுக்கு கடவுள் இவற்றை எல்லாம் வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார். இவற்றை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டுமே. இப்போ இந்த கொரோனா காலகட்டத்திற்கு அப்புறமாக எங்களை அழைத்து இவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இருக்கின்ற அந்த மக்களினுடைய எண்ணிக்கை முற்றிலுமாக குறைந்து போய்விட்டது. நான் அதற்காக பெரிதும் வருத்தப்படுகின்றேன். மற்றவர்களுக்கு, மற்ற புற இனத்தாருக்கு அல்லது மற்ற மந்தையிலே இருக்கின்ற இயேசு பெருமானினுடைய ஆடுகளுக்கு அவருடைய சத்தத்தை கேட்கின்ற வகையிலே அறிவிக்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? ஆகையினால இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த காலகட்டங்களிலே இந்த செய்திகளை அவர்களுக்கு அறிவிப்பதற்காக என் போன்றவர்களை நீங்கள் அழைக்க வேண்டும். அழைத்து அவர்களுக்கு நற்செய்தியை எப்படி இந்த இந்திய நாட்டு மக்களுக்கு அவர்களுக்கு எப்படி அறிவிக்க வேண்டும் என்கின்ற அந்த பகுதிகளை நாம் அவர்களுக்கு வெளிக்காட்ட வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆகையினால இந்த இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பார்க்கின்ற போது ஏதோ இந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்படுகின்றன என்பதாக அப்படி ஜஸ்ட் லைக் that அதை அப்படி விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு அது ஒரு கடமையாக, கடனாக அமைந்திருக்கிறது என்பது இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இந்த ஆய்வோடு தொடர்புடையதாக ஏறத்தாழ நான் பதினான்கு நூல்கள் எழுதியிருக்கிறேன். இந்த பதினான்கு நூல்கள்ல ஆங்கிலத்தில் ஏழு நூல்கள், தமிழிலே ஏழு நூல்கள். இந்திய நாட்டிலே உள்ள வேதங்கள் என்பதாக சொல்லுகிறார்களே, வேதங்களுக்கும் இந்து மதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனா வைதிக இலக்கியங்கள்ல அதுக்கு பின்னால வருகின்ற காலங்கள்ல இயேசு பெருமான் அவரை பற்றிய மீட்பினுடைய செய்திகள் ஆங்காங்கே அவை சொல்லப்பட்டு வருகின்றன. இவைகளை குறித்து நான் பல பதிவுகளிலே நான் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். திருக்குறளை பற்றி அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவதற்கு என்ன காரணம்? திருக்குறள்ல இயேசு பெருமானினுடைய அடிப்படையான சத்தியம் முழுவதுமாக அதிலே அமைந்திருக்கிறது. பல நேரங்கள்ல திருக்குறள் ஒரு கிறிஸ்தவ நூல் என்பதாக அது விளக்கப்பட்டிருக்கிறது. நான் அண்மையில கடந்த ஆண்டிலே மலேசிய நாட்டிற்கு சென்றபோது திருக்குறள் தெளிவுபடுத்தி காட்டுகின்ற இயேசு கிறிஸ்து என்கின்ற தலைப்பில் அங்கே போய் நான் வந்து உரையாற்றிவிட்டு அந்த ஆய்வு கட்டுரை படித்து விட்டு வந்திருக்கிறேன். இது போன்ற பல செய்திகள் உண்டு. அதாவது திருக்குறள் ஒன்றை வைத்து மட்டுமே இயேசு பெருமானினுடைய நற்செய்தி முழுவதையும் அறிவித்து விடுவதற்குண்டான கூறுபாடுகள் அவைகளிலே பொதிந்திருக்கின்றன. இன்றைக்கு அதற்கு பல்வேறு விளக்கங்கள் அவர்கள் சொல்லலாம். எத்தனையோ தங்களுடைய உள்ளங்களிலே படுகின்ற அதுபோல எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்ற அந்த மறைபொருளினுடைய பக பல பகுதிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக நான் விரும்புகின்றேன். திருக்குறள் சைவ சமயத்திலே சைவ சித்தாந்தம், தியாலஜி ஆஃப் சைவிசம், வைணவ சமயத்திலே வைணவ சித்தாந்தம், அதுபோல வந்து வடபுலத்திலே நாம் பார்க்கின்ற போது வேதாந்தம். இந்த வேதாந்த கருத்துக்கள் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கின்றது பிரம்மசூத்திரம், வேதாந்த சூத்திரம் என்பதாக அதற்கு பொருள். இவைகள் எல்லாவற்றிலுமே இயேசு பெருமானினுடைய அடிப்படை சத்தியம் புதைந்திருக்கிறது. இதை பல்வேறு இடங்கள்ல நாங்கள் வந்து போய் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்னோடு இன்னும் சில நண்பர்கள் உண்டு, அறிஞர்கள் இருக்கின்றார்கள். பல்கலைக்கழகத்தில் நான் பிஹெச்டி படித்தவன், எம்ஃபில் படித்தவன். அதனுடைய அடிப்படையினுடைய பகுதியிலே பார்க்கின்ற போது ஆய்வு நிலையிலே இயேசு பெருமான் ஒருவரே இந்திய நாட்டில் இந்திய சமயங்களில் வேதாந்தத்தில் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை புலப்படுத்துகின்ற வண்ணமாக இவைகள் எல்லாமே எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. என்னுடைய முயற்சியினால் அல்ல, இறைவன் வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்ற செய்திகள் இவை எல்லாவற்றிலுமே புதைந்திருக்கின்றன. ஆகையினால எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் வந்து முதுமை அடைந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் எத்தனை காலத்திற்கு கடவுள் இந்த உலகத்தில் எங்களை வைத்திருப்பாரோ தெரியாது. அப்போ இந்த செய்திகள் மற்ற இடங்களிலே பரவ வேண்டுமே. அது வந்து கிறிஸ்தவர்களாகிய பல நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு உரிய அடிப்படையான ஒரு அழைப்பு. இது உங்கள் மேல் விழுந்திருக்கின்ற கடமை. நற்செய்தியை அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நற்செய்தியை அறிவிக்காவிட்டால் ஐயோ ஐயோ என்றால் நாசமா போயிருவேனே. நம்முடைய நாட்டு மக்கள் நாசமாய் போய்விடக் கூடாதே. அவர்கள் எல்லாரும் மீட்பினை பெற்றுக்கொள்ள வேண்டுமே. இந்திய நாட்டிலே உள்ள மக்கள் அவர்கள் எந்த மொழி பேசுகின்றவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த சாதி என்பதாக தங்களை குறித்து அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டாலும் சரி, அவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவினுடைய மந்தையிலே கூட்டி இணைக்கப்பட வேண்டும். இதுதான் இயேசு பெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்ற அழைப்பு. அந்த அழைப்பை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? இந்த திரையிலே காணப்படுகின்ற என்னுடைய தொலைபேசி எண்ணை நான் குறிப்பிடுகின்றேன். நீங்கள் அதை அழைத்து எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை நான் இதுவரைக்கும் நான் யாருக்கும் சொல்லலை. என்னுடைய காணொளி நிகழ்ச்சிகளை, வலைஒளி நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்பதாக இதுவரைக்கும் நான் யாருக்கும் நான் சொன்னதே இல்லை. ஆனால் பலர் அதை பார்க்கின்றீர்கள். இதை இந்த கருத்துக்கள் எல்லா இடங்களுக்கும் போக வேண்டும். Please share it with your friends, with your relatives.
அப்படி செய்கின்ற போது இயேசு பெருமான் சொன்ன அந்த இறை அரசு விரைவில் விரிவாக்கப்படும். அவர் வரப்போகின்றார். நேரடியாக நம்மை அவர் ஆண்டு ஆட்சி செய்ய போகின்றார். ஆகையினால இந்த உலகம் ஒரே மந்தை ஒரே மேய்ப்பனும் ஆகும். அதற்கு பல்வேறு ஊழியங்கள் உண்டு. அந்த ஊழியங்களை எல்லாம் எழுப்பி இருக்கின்றார். ஆகையினால இந்த கருத்துக்களை ஏதோ சொல்லுகின்றார்கள், கேட்டுவிட்டு போவோம் என்பதாக அல்ல. அருள் கூர்ந்து இவற்றை நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. நன்றி, வணக்கம்.